எல்லோருக்கும் அன்பான வணக்கம். உங்களை அன்புடன் வரவேற்கும் Theepa's Cooking Lifestyle. பல மாதங்களுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு யூடியூப் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். இதுக்காகத்தான். இது என்னன்னு யோசிப்பீங்கள். இது ஒரு ஹேர் ஆயில். பார்த்தா ஹேர் ஆயில் மாதிரி தெரியல, என்னடா கட்டியா இருக்குது. பொதுவாக கோகோனட் ஆயில் வந்து இப்போ குளிர் நாடுகளில் இப்படி உருகு நிலையில இருக்காது, அதனால தான் இப்படி கட்டியா இருக்கு. ஏன் இதை பற்றி இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன்டா, பல வருடங்கள் இல்லை, இருபத்தஞ்சு வருடங்களுக்கு மேலே எனக்கு எண்ணெய் வைக்கிறதும் இல்லை. எண்ணெய் வச்சால் முடி உறுத்தும், இல்லாட்டி தலை அடிக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால நான் எந்த காலம் எண்ணெய் வைக்காமத்தான் எந்த தலை சில வேளை வைக்கத்தான் வேணும். ஒரு காலத்துக்கு பிறகு நாங்கள் எங்களை நாங்கள் கவனிக்கணும். அதனாலே அங்கேயே காய்ச்சி இருக்கிறேன். அது கூட நான் வச்சு பார்த்தேன், சரி வரையில்லை எனக்கு. அது சாதாரணமாக இட இட அப்படி செய்து பார்த்தேன். இந்த ஆயில் வந்து அங்கேருந்து பொருட்களை கொண்டு வந்து இங்கே காய்ச்சினான். இங்கே ஒரு இன்கிரீடியன்ட் எடுத்து போட்டு காய்ச்சினான். அதனாடியோ தெரியல, பல மாற்றங்கள், சரியான மாற்றங்கள். நான் இதுக்கு முதல் முயற்சி செய்து இதுவும் பல நாளைக்கு இல்லை. இந்த ஆயிலால எனக்கு இப்படி ஒரு பெரிய அதிசயம் மாதிரித்தான் எனக்கு கிடக்குது. உங்களுக்கும் சில பல அதிசயமாக மாறலாம். அதனால தான் இந்த இன்றைக்கு நீண்ட மாதங்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு உங்களை முன் வந்திருக்கிறேன். ரெண்டு செக்ஷனாக போட போறேன் அந்த வீடியோ. செக்கில் புளிஞ்சு எடுத்து வந்த எண்ணெய், அதோட அந்த மற்ற பொருட்களையும் நான் அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே ஒரே ஒரு பொருள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த ரோஸ்மெரி, இந்த ரோஸ்மெரி இலை. இந்த ரோஸ்மெரி இலை இப்போ இப்போ பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது, பிடுங்கி இருந்தேன், கொஞ்சம் காஞ்சி போச்சு. மற்றது இந்த நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காயும் வந்து நான் அங்கேருந்து எடுத்து சின்ன சின்ன வெட்டி வெயிலத்தில் காய வச்சு கொண்டு வந்தேன். நான் இப்படி பார்த்து அங்கே காய்ச்சுறேன்னு அதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டு வெயிலத்தில் காய வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் காய வச்சுட்டு எண்ணெயை காய்ச்சுங்கோ. இதை பவுடர் ஆக்கி போட்டு டீயாக கூட குடிக்கலாம், டயபெட்டிக் இருக்கிறவ. மேலே எப்படி ஒரு சீக்ரெட்டாக யாருமே சொல்ல மாட்டார்கள். இப்போ பல விஷயங்களை நானாக ஆராய்ஞ்சு தேடி செய்து பார்ப்பதோடைய எதையும் நம்புற இல்லை. எனக்கு தேவையானதை நானே செய்து செய்து பார்ப்பேன், ஆராய்ஞ்சு பார்ப்பேன். அந்த வகையில் எங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. இது ஒரு சீக்ரெட்டான விஷயத்தை நாங்கள் சொல்லித்தாரோம். ரெண்டு விதமான எண்ணெய் காய்ச்சினதை போடுறோம். இந்த கடைசி ரெண்டாவதை பாருங்கோ, முழுக்க முழுக்க எனக்கு நான் அது மூலம் பலன் அடைஞ்சிருக்கிறேன். நீங்களும் அப்படி செய்து பாருங்க. ஆனால் எல்லா பொருட்களும் இஞ்சி எடுத்து செம்பருத்தி அம்பூவும் மருதாணி இலையும் தான் அங்கேருந்து கொண்டு போகணும். மற்ற எல்லா பொருட்களுமே இஞ்சி எடுக்கலாம். அதாவது ஒரிஜினல் கோகோனட் ஆயில் இல்லையன்னு நிற்காதீங்கோ. பார்மசியிலே ஒரு சின்ன டப்பா, வெள்ளை டப்பா, அதுக்குள்ள எண்ணெய் இருக்கிறது தெரியாது, கொஞ்சம் அந்த சாக்லேட் டப்பா மாதிரி இருக்கும். அப்படி ஒரு டப்பாக்குள்ள பார்மசியில் விற்கிற கோகோனட் ஆயில் ஒரிஜினல்.
இப்படித்தான் இருக்கும் அந்த கோகோனட் ஆயில்.
அந்த இஞ்ச காய்ச்சின எண்ணெய்க்கு இது ஒன்று தான் நான் மேலதிகமாக போட்டிருக்கேன். மற்றும்படி எல்லா பொருட்களுமே அங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அங்கேருந்து எடுத்து கொண்டு வந்து இஞ்சி செய்தது. இது வந்து நான் எதையும் பார்த்து செய்யல, யோசிச்சு செய்து பார்த்தேன். அதில் ஒரு பலன் அடைஞ்சிருக்கேன்.
உங்களுக்கு தெரியும் இந்த மருதாணி செடி வீட்டில் என்னத்துக்காக வைக்கிறேன்னு. அந்த மகாலட்சுமி, அதில் மகாலட்சுமி இந்த அம்சம் இருக்குது. அதில் அந்த துளசி செடி மாதிரி அந்த வாஸ்து, அதில் வாஸ்து தோஷங்கள் நீங்கிறதுக்காக அந்த வாசலில் வைக்கிறது இந்த மருதாணி செடி. கிட்டத்தட்ட துளசி செடிக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான தகவல்கள் தான் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மருதாணியிலேயே பிடுங்கி சின்ன சின்ன அப்படியே காம்பை எடுத்து போட்டு இந்த மருதாணி செடியும் அதோட சிதம்பரத்தியம் பூவையும் எடுத்து மகரந்தத்தையும் பின் அந்த பச்சை காம்பையும் நுள்ளி போட்டு எண்ணெயை விட்டுட்டு கரஞ்சீரகத்தை போட்டுட்டு இந்த ரெண்டு பொருட்களும் போட்டு தான் இந்த எண்ணெய் காய்ச்சினா. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் இது இப்போ அடுத்தது வந்து இந்த டேட்டில் நான் ஸ்ரீலங்காவிலேருந்து அந்த மூன்று மெயின் இன்க்ரீடியனும் கொண்டு வந்து இங்கே வச்சு காய்ச்சின எண்ணெய் தான் இப்போ இப்போ உங்களுக்கு. இது கறி லீஃப், இது ரோஸ்மரி லீஃப், இது மட்டும் இங்கே எடுத்தேன் நான். இது வந்து அதாவது இப்போ சிதம்பரத்தியம் பூ, அதை நான் நல்லா எடுத்து காய வச்சு கொண்டு வந்தேன் நான். மற்றது இது மருதாணியில் அது கொஞ்சம் கலர் மாறி இருக்குது, அங்கேருந்து கொண்டு வந்த நாடி கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. அதை விட கறி லீஃப் இதை இந்த மினி சாப்பரில் போட்டு எல்லா ஹெர்ப்ஸையும் நான் லேசாக ஒரு சுற்றி சுற்றி. மற்றது வெந்தயம், கரஞ்சீரம் இவ்வளோதான். முதல்ல எண்ணெயை செக்கில் புழிஞ்ச எண்ணெயை விட்டுட்டு இது காஞ்ச சிதம்பரத்தியம்பூ, இது மருதாணி இலை, அது கொன்றைக்க கொஞ்சம் கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்துட்டுது. மற்றது இது ரோஸ்மரி இலை, ரோஸ்மரி, இது கறி லீஃப், மற்றது வெந்தயம், கரஞ்சீரகம், மற்றது காஞ்ச நெல்லிக்காய். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த அப்படியே லேசாக சிம்மில் விட்டு அந்த எண்ணெயில் எல்லா காரம் அந்த ஹெர்ப்ஸ் இந்த ஹேரம் இறங்கி எல்லாம் அந்த கலர் மாறிடும். அதுக்கு பிறகு மூன்று நாள் அப்படியே விட்டுட்டு திருப்பி வடிக்க ஒருக்கா ஹீட் பண்ணி இப்படி நெட்டில் போட்டு வடிச்சேன்னா அது வடிஞ்சு கொண்டிருக்கவே கட்டியாக வந்து கொண்டிருந்து திருப்பி ஹேர் டேர் பிடிச்சி இளக்கித்தான் பிடிச்சேன் நான்.
அந்த எண்ணெயை நீங்கள் வைக்கும்போது ஓவர் நைட்டும் வைக்கிற இல்லை, நாள் முழுவதும் எண்ணெயை வைக்கக்கூடாது. கிழமையில எத்தனை நாள் தோயிறீங்களோ என்னவோ தெரியாது. தோயிறதுக்கு முதல் நீங்கள் தோயிற நாளில் ரெண்டு மணி அது முதல்ல அந்த எண்ணெயை வச்சுட்டு தோஞ்சு பாருங்க.
அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம், நீங்கள் தோய்க்க நார்மலாக ஷாம்போ போட்டு தோயிற மாதிரி ஷாம்போ போட்டு தோய்.
நீண்ட நாளைக்கு பிறகு இப்படி ஒரு வீடியோ போடணுண்டா அது உண்மையிலே பெண்களுக்கு எல்லாம் பிரயோசனப்படும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.